நியூஸ்ல பாத்துருப்போம் நம்மளால ஜீரணிக்க முடியாத அளவுக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த நியூஸ் கூட முழுசா பார்த்து முடிக்க முடியாத அளவுக்கு கொடூரமான மனித செயல்களை செய்யக்கூடிய சில மனிதர்கள் அவங்கள பத்தி இருப்போம் அல்லது நம்மளோட சத்துலயே இருப்பாங்க கொஞ்சம் கூட கருணை இல்லாம கொஞ்சம் கூட ஒரு கில்ட்ங்கிறதே இல்லாம யார வேணாலும் எப்ப வேணாலும் ஏமாத்திட்டு போகக்கூடிய எந்த ஒரு பெரிய துரோகத்தையும் செய்யறதுக்கு யோசிக்காத மனிதர்களை நம்ம பார்த்திருப்போம் இந்த மாதிரியான மனிதர்களுக்கு தான் சைக்காலஜிஸ்ட் சைக்கோபேத் அப்படின்னு பூ கட்டுற சாமி போடுறதுக்காக பூ கட்டுறதுக்காக வச்சிருந்த இந்த பூவா அந்த மன்னருடைய மனைவி வந்து எடுத்து மூந்து பார்த்துருக்காங்க உடனே பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய சாமியார் அல்லது பக்தர் வந்து என்ன பண்ணிட்டாரு ஒரு வாளை எடுத்து அந்த ராணியுடைய மூக்க எடுத்துட்டாராம் ஒரு பக்தியினுடைய பக்தி பராவசத்துல செய்த விஷயங்களாக இப்போவும் கூட்டமா உட்காந்து மக்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அது வந்து ஸ்லைட் சைகோபாத்திக் டெண்டன்சி அது நம்ம கூட்டமா உட்காந்து இந்த மாதிரியான குடூர கதைகளை கேட்கறது சோ அவுட் ஆஃப் ஃபார்ட்டி தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் வாங்குறவங்க வந்து ஒரு சிவியர் சைகோபாத் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் வெல்கம் டு புக்ஸ் இன் தமிழ் தாமஸ் எரிக்சனோட சரவுண்டட் பை சைகோபேத் அப்படிங்கிற புக்கு தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் ஸோ இந்த புக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த கிளாரிஃபை பண்ணிடுறேன் இந்த சைகோபேத் இந்த மாதிரி சோஷியோபேத் நார்சிசிஸ்ட் இந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் யார் மேலே நாம் உபயோகப்படுத்துறோம் ஒரு சொசைட்டியாக அப்படின்னு பார்த்தா நமக்கு பிடிக்காத எல்லாருமேலேயும் ரேண்டமாக உபயோகப்படுத்திடுறோம் நமக்கு அவங்கள பிடிக்கல அவங்க செய்கிற செயல் நமக்கு பிடிக்கல அவங்க கொண்ட கொள்கை நமக்கு பிடிக்கல நம்மளால் அவங்கள புரிஞ்சுக்க முடியல அவங்களால நம்மளால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மென்டல் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி அல்லது அந்த சைக்கலாஜிக்கல் டேர்ம்ஸை வந்து அவங்க மேலே தூக்கி போடுறது இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு முதல்ல அது ரொம்ப ரொம்ப தப்பு ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் ஒரு நாலேஜை வளர்த்துக்கிறோம் ஒருத்தருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு எஸ்பெஷலி நம்மளால் புரிஞ்சுக்க முடியுதுன்னா அவங்கக்கிட்ட நாம் காட்ட வேண்டியது கருணை தான் அந்த எம்பத்தியோட நம்மளால இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த வேர்ட்ஸை எல்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது ஸோ சைகோபேத்தி சைகோபேத் அப்படிங்கிறது ரீசெண்டாக நைன்டீன் ஃபிஃப்டிஸில் அந்த டைம் பீரியட்ல காயின் பண்ணப்பட்ட ஒரு டேர்ம் அதனால இதுக்கு எக்ஸாக்டான தமிழ் வேர்டு என்ன கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல ஆனால் கொடூரன்கள் கொடூர மனம் படைத்தவர்கள்ங்கிறது சரியா இருக்கும்னு நினைச்சேன் ஏன்னா சைகோபேத்திங்கிறது மேல் பிஹேவியர் மட்டும் இல்லை ஃபீமேல் சைக்கோபேத்ஸும் இருக்காங்க பட் ஓவரால் ரேஷியோ பார்த்தா மேல் சைக்கோபேத்ஸோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது ஸோ சைக்கோபேத்தி ஒருத்தருக்கு சைக்கோபேத்தா இல்லையா அப்படின்னு எப்படி சொல்றது அப்படின்னு பார்த்தா நமக்கு பிடிக்காதவங்களெல்லாம் ஜென்ரலாக சைக்கோபேத் அப்படின்னு சொல்ல முடியாது சரி நம்ம எல்லாருக்குமே ஒரு விதமான ஏதாவது ஒன் ஆர் டூ சைகோபேத்திக் டெண்டன்சிஸ் இருக்கலாம் ஆனால் பட் வி ஆர் நாட் சைக்கோபேத்ஸ் அந்த சைக்கோபேத்ஸ் அப்படிங்கிறவங்க யாரு எதனால் அவங்க இந்த மாதிரியான கொடூரமான செயல்களில் ஈடுபடுறாங்க